Hello friends, welcome to Little Desire channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பாரம்பரிய அரிசிகளில் ஒரு வகையான தூயமல்லி அரிசி சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் அதோட சில பயன்களையும் தெரிஞ்சுக்கலாம். தூயமல்லி அரிசி நம்மளோட ட்ரெடிஷ்னல் ரைஸ் வெரைட்டியில் ஒரு வெரைட்டியாக இருக்குது. இந்த அரிசியை நம்ம அடிக்கடி சாதமாக எடுத்துக்கும் போது ஏராளமான நன்மைகளை பெறலாங்க. எல்லா பாரம்பரிய அரிசிகள்லையும் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த அரிசிலையும் அதிகமாக இருக்குது. தூயமல்லி அரிசி நரம்புகளை பலப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. எல்லா வயதினரும் சாப்பிடக்கூடிய எளிதில் ஜீரணமாகிற மாதிரியான அரிசியாக இருக்குது. இதில் வைட்டமின்ஸ், மினரல்ஸ், புரோட்டீன், கார்போஹைட்ரேட்ஸ் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நம்மளோட சருமத்தில் ஏற்படுற சுருக்கங்களை நீக்கிறதுக்கு இந்த அரிசி உதவுது. உள் உறுப்புகளை பலமாக்குது. கிளைசமிக் இண்டெக்ஸ் லெவல் கம்மியாக இருக்கிறதுனால டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்கள தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த அரிசி பூச்சியின் தாக்குதலுக்கு எதிராக வளர்றதுனால இந்த அரிசிக்கு பூச்சிக்கொல்லியோ அதிக உரமோ தேவைப்படாது. இப்போ இந்த தூயமல்லி அரிசியை சாதமாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி தூயமல்லி சாதம் செய்ய தூயமல்லி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி நார்மல் ரைஸோடு கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் தான் இருக்குது. இந்த அரிசியை அடுத்த நாள் காலையில் சமைக்கிறதுக்கு நான் நைட்டே ஊற வச்சுக்கிறேன். எல்லா அரிசியை போலவே 2-3 வாட்டி இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். நம்ம இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும்போது நமக்கு அரிசி சீக்கிரமாகவே வெந்துடும். அரிசி நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறி இருக்குது. நம்ம ஊற வச்சுருந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அந்த தண்ணியவே நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஊற வச்ச தண்ணியோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்ததும் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். கொதி வர ஆரம்பித்து ஒரு 20 நிமிஷத்தில் எனக்கு சாதம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ சாதத்தை நம்ம வடிச்சுக்கலாம். இந்த கஞ்சியை நம்ம உப்பு சேர்த்து குடிச்சிக்கலாம். தூயமல்லி அரிசி சாதம் தயாராகிருச்சு. நம்ம முதல் நாளே ஊற வச்சுட்டா நம்ம நார்மல் அரிசி மாதிரியே இந்த அரிசியும் சீக்கிரமாகவே பொங்கி எடுத்துடலாம். நல்லா உதிரி உதிரியாக நல்ல மணமாக தூயமல்லி அரிசி சாதம் தயாராகிருச்சு. எல்லா குழம்புகளோடையும் இந்த அரிசி சாதம் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச இந்த தூயமல்லி அரிசி சாதத்தை நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். பாரம்பரிய அரிசி வகைகளோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a good day friends.